Welcome to T S S studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த காலத்தில் வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போது ஒரு இடத்துல வேலைக்கு போகும்போது யாராவது சிபாரிசு இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அப்போது யாரோ ஊரில் ஒரு பெரிய மனுஷன், முக்கியமான மனிதர்கள், அந்த மாதிரி யாராவது ஒருத்தர் ஒரு சிபாரிசு கடிதம் கொடுப்பாங்க. இந்த கடிதம் கொண்டு வரும் இவர் எனது உறவினர், நண்பர், ஏதோ ஒரு முறை சொல்லி, இவர் குடும்பம் மிகவும் வறுமையில் உள்ளது, இவருக்கு ஏதேனும் ஒரு வேலை கொடுத்து உதவுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு லெட்டர் எழுதி கையில் கொடுத்துருவாங்க. இது கொண்டு போய் அந்த கம்பெனி முதலாளிகிட்ட கொடுக்கும்போது அன்னைக்கு இருக்க சூழ்நிலைப்படி தேவைப்படுமா இல்லையாங்கிறத பொறுத்து அவருடைய தகுதிக்கேற்ப ஏதோ ஒரு வேலை கொடுப்பாங்க. இன்னார் வேலை வாங்கி கொடுத்தார் அப்படின்னு அவர் பெருமையாக சொல்லிட்டு இருப்பார். இது ஒரு காலத்தில் இருந்த நடைமுறை. ஆனால் இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை. சிபாரிசுங்கிற பிரச்சனையே கிடையாது. அவங்கவுங்க வந்தாங்க, காலேஜில் கேம்பஸ் இன்டர்வியூனாங்க, நேரடியாக பார்க்குறாங்க, திறமை இருக்கோ இல்லையோ அவங்க தேர்ந்தெடுக்கிறவங்கள தேர்ந்தெடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. சில பேர் ஃபெயில் ஆனாலும் பரவாயில்லன்னு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்க்குறது அகடமிக் குவாலிஃபிகேஷன் அல்ல, உங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட் அல்ல, உங்கள் திறமை, பேச்சு திறமை. ஒரு விஷயத்தை ஷார்ட்டாக சொல்கிறது எப்படி, லாங்காக சொல்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி தெரிந்தவர்கள் தான் அவங்களுக்கு வேணும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், கஸ்டமர் வந்து சண்டைக்கு வந்தால் எப்படி மேனேஜ் பண்ண, இந்த மாதிரி விஷயங்களை வச்சு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது லோன் செக்ஷனில் ஒருத்தர் வந்தார். ஒரு புது கஸ்டமர், அன்னைக்கு தான் வரார். அவர் வந்து முன்னாடி உட்கார்ந்த உடனே, அப்பாடா ஒரு வழியாக உங்களை பிடிச்சிட்டேன் சார், இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு உங்களை பிடிக்கிறதுக்கு அப்படின்னாரு. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, என்னை பிடிக்கிறதுக்கே இருபத்தி ரெண்டு நாள் தேவையில்லையே, நான் பேங்க்கில் உட்காந்துட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், என்னுடைய ரூமுக்கு ரெண்டு கதவுகள் இருக்குது, திறந்தே இருக்கும் எப்போவுமே. அடையா கதவு அவன் வீடு, அஞ்சேல் என்பது அவனேடு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு பாருங்க. அது நான் இருக்கிற இடத்துல உள்ள கதவுகள் காலையில் எட்டு எட்டரை மணிக்கு வாட்ச்மேன் திறந்தாருன்னா ராத்திரி ஆறரை ஏழு மணிக்கு தான் மூடுவாங்க. திறந்தே தான் இருக்கும், எந்த தடையும் இல்லை என்னை பார்க்குறது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, என்ன சமாச்சாரம் சொல்லுங்கள், எனக்கு புரியல அப்படின்னா. இல்லை சார், நான் லோன் வாங்க போகிறேன் உங்கள் பேங்க்கில், அதுக்காக வேண்டி என்ன பண்ணேன், எங்கள் ஊரில் உள்ள எம்எல்ஏவை பார்த்து அவர்கிட்ட ஒரு சிபாரிசு கடிதம் வாங்கலாம்னு சொல்லிட்டு இருபது நாளாக முயற்சி பண்ணேன். தினமும் போய் வந்து போய் வந்து போய் வந்து ஒரு வழியாக முந்தானத்தை லெட்டர் கொடுத்தார். இன்றைக்கி நல்ல நாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லெட்டரோடு உங்களை வந்து பார்க்க வந்திருக்கேன், இந்தாங்க லெட்டர்னு கையில் கொடுக்குறேன்.
நான் சொன்னேன், இருபத்தி ரெண்டு நாளுக்கு முன்னாடி இருந்து லோன் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க, லெட்டர் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. அந்த முதல் நாள் எம்எல்ஏ பார்க்குற நேரம் இங்கே வந்திருந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய லோனுடைய காலம் வந்து சுமாராக ஒரு மாதம், முப்பது நாள், முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் இதுக்குள்ளே லோன் கிடச்சிரும். இங்கே வந்திருந்தீங்கன்னா இந்நேரம் முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருக்கும், இன்னொரு வாரம் பத்து நாளைக்குள்ளே பணத்தையே வாங்கியிருக்கலாமே அப்படின்னு. என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? ஆமாங்க. சரி, என்ன இந்த லெட்டரை நான் படித்து பார்த்தேன். அதில் என்ன எழுதியிருக்கு தெரியுங்களா? எம்எல்ஏ தான் லெட்டர் கொடுத்துருக்காரு, அதில் எல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, அழகாக எழுதியிருக்காரு. இந்த கடிதம் கொண்டு வரும் நபர் எனக்கு மிகவும் வேண்டியவர். இவர் தங்கள் வங்கியில் வீட்டு அடமான கடன் பெற வங்கியின் சட்ட திட்டத்துக்கு உட்பட்டு கடன் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு. இந்த லெட்டரை இவர் படித்தாரா இல்லையான்னு தெரியல. நான் படித்து காமிச்சோன்னா கொடுங்கன்னு வாங்கி பார்த்துட்டு, என்னங்க எப்படி எழுதியிருக்காரு? ஏங்க எப்படி எழுதணும்? இந்த நபருக்கு கடன் கொடுங்கன்னு தானே எழுதணும். இப்போ உங்களுக்கு புரியுதா? அவர் மாட்டிக்குவாரா? நீங்கள் கடன் வாங்கிட்டு போய் சரியாக கட்டலை, வசூல் பண்ண முடியல, ஏதோ பிரச்சனை அப்படின்னா யார் யார் சிபாரிசு பண்ணாங்கன்னு கேட்பாங்க. அவருடைய சிபாரிசு லெட்டரும் இந்த ஃபைலோடு தான் இருக்கும். அப்போ அவருக்கு ஆபத்து வருங்கிறனால அவர் என்ன பண்ணுறாரு, சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு கடன் வழங்குங்கள் அப்படின்னு சொல்கிறார். அதுதானே நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இப்போ நீங்கள் நேராக வந்திருக்கலாமே இங்கே, இந்த லெட்டர் இதுக்கு இடையில அப்படின்னு. ஓஹோ அப்படிங்களா அப்படிங்கிற அவருக்கு அப்போ தான் அந்த லெட்டர் வாங்குகிற இருபது இருபத்தி ரெண்டு நாள் வேஸ்ட் அப்படிங்கிற உணர்வுக்கு அவர் வந்தார். இன்னும் இந்த லெட்டருக்கு இவர் எவ்வளோ செலவு பண்ணாருன்னு தெரியாது. எம்எல்ஏ காசு வாங்கியிருக்க மாட்டார் கண்டிப்பாக. ஆனால் ஒருத்தர் கூட்டிகிட்டு போயிருப்பார் எம்எல்ஏ. நம்ம நேராக போக முடியுமா? அப்போ ஏழு தடவை போகும்போதும் அவருக்கு நீங்கள் வண்டி வாகன வசதியிலேருந்து சாப்பாடு, காஃபி, டீ எத்தனையோ இருக்குது. இன்னும் டாஸ்மாக் செலவெல்லாம் கூட இருக்கலாம், தெரியாது. அதனால் இவ்வளோ செலவு பண்ணி இந்த லெட்டரை வாங்கிட்டு அவர்கிட்ட கொடுத்தோன்னா அவர் மடித்து பையில வச்சுக்கிட்டார், இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி. அதனால் இந்த சிபாரிசு அப்படிங்கிறது வந்து அந்த காலத்தில் இருந்தது. இப்போல்லாம் இந்த சிபாரிசுங்கிறது இப்போ இருக்க பசங்களுக்கு தெரியவே தெரியாது. MERIT, அவங்கவுங்க சொந்த மெரிட்டில் போகிறாங்க, அதுதான் அவங்களுக்கு சிபாரிசு. இப்போ அந்த சிபாரிசு இருக்குது, ஆனால் வேறு நபர் இல்லை. உங்களுக்குள்ளேயே ஒளிந்து கொண்டு இருக்கும் அந்த தனித்தன்மை அல்லது அந்த மெரிட்னு சொல்லக்கூடிய அந்த உங்களுடைய முழு திறமை, மற்றவர்களை காட்டிலும் எப்படி வித்தியாசமாக இருக்கிறீர்களோ அதை பொறுத்து அதனுடைய சதவீதம் மாறும். சரிங்களா? இதான் இன்றைக்கி விஷயம். இளைஞர்கள் நிச்சயமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இது. ஸ்மார்ட்டாக இருங்க, ஸ்மார்ட் ஃபோன்லேயே இருக்காதீங்க. இந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மறுபடியும் சொல்கிறேன், ஸ்மார்ட்டாக இருங்க, ஸ்மார்ட் ஃபோனில் இருக்காதீங்க. மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.